இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Sunday special chicken pepper fry. இது நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம சாதாரணமாக வறுவல் செய்வோம். மிளகு தூக்கலாக சேர்த்து ரொம்ப சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது பண்ணுறதுக்கு நான் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா சூடானதும் இரநூறு கிராம் பெரிய வெங்காயத்தை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்தால் போதும், அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அரைச்சிருக்கேன், அதை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் உள்ள பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நாலு தக்காளியை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் இது போலவே கலந்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சிக்கன் சேர்க்கணும். நான் முக்கால் கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த வறுவலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை. சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும், அதுலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இப்போது சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம மிளகை பொடி பண்ணிட்டு சேர்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போது பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சிக்கன் கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாய் தூள் குறைவாகவும் மிளகுத்தூள் அதிகமாகவும் சேர்த்துக்கணும். இப்போது நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச மிளகுத்தூளையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. இதில் உள்ள தண்ணியை நல்லா விட்டு வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதில் கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதில் உள்ள தண்ணி வற்றி வர வரைக்கும் இதை அப்படியே வேக விட்டுடலாம். இடையிடையே திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஓரளவு கெட்டியாகி வந்திருக்கு. இதை சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுனா இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சைடிஷாக செய்கிறோம் அப்படின்னா இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் இதை மூடி போட்டு மூடி நல்லா வேக விட்டுடலாம். இது போல் இருக்கிறத சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது திறந்து பார்க்குறேன். தண்ணியெல்லாம் வற்றி வந்து எண்ணெய் விட்டு வந்திருக்கு. இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கமகமன்னு மிளகு வாசனையோட இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரச சாதத்துக்கு கூட இது வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம முன்னோர்கள்லாம் அதிகமாக மிளகு தான் உடம்புக்கு சேர்த்துப்பாங்க. இன்றைக்கி நம்மளும் மிளகாய்த்தூள் கம்மியாகவும் மிளகு அதிகமாகவும் சேர்த்து சூப்பராக செய்திருக்கோம். காரம் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த சிக்கன் வறுவல் ரொம்ப பிடிக்கும். இது போல் செய்து கொடுத்தா வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.